விழிப்புணர்வு வணக்கம். MAGATHANA MATRANGAL என்ற தலைப்பில் இன்றைக்கு 24வது நாளாக உங்களுடன் பணத்தை ஈர்ப்பது எப்படி என்பதை பற்றி தொடர்ச்சியாக உரையாற்றி கொண்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் பல்வேறு விதமான தலைப்புகளில் நாம் தொடர்ந்து பேசி வருவதன் மூலமாக நமக்குள் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக பணத்தை ஈர்க்க முடியும் என்பதையும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயம் நமக்கு அடிஷ்னல் சப்போர்ட்டாக தான் பார்க்கணும். நம்முடைய உழைப்பும் அறிவும் தான் வெற்றியை தரும் என்பதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் சீன வாஸ்து சாஸ்திர அடிப்படையில் எப்படி நாம் பணத்தை ஈர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான நுட்பங்கள் பற்றி பார்க்கலாம். சீன வாஸ்து சாஸ்திரப்படி நாம் பணத்தை ஈர்க்க விரும்பினால் நம்முடைய வீட்டினுடைய தென்கிழக்கு மூலை என்று சொல்லக்கூடிய அக்னி மூலையை எவ்வளவுக்கு எவ்வளவு சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவிற்கு நம்மால் பணத்தை ஈர்க்க முடியும். அதில் அவங்க சொல்லியிருக்கிற என்னென்னா, கோல்டு கலர் காயினையும் வெள்ளி நிற காயினையும் ஒரு கப்பில் போட்டு வச்சா செல்வ வளத்தை ஈர்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பதிலாக நாம் ஒரு 10 5 ரூபாய் காயினையும் 10 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு கப்பில், கண்ணாடி கப்பில் போட்டு வைப்பதன் மூலமாக பணத்தை ஈர்க்க முடியும். இரண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த காற்றில் ஆடக்கூடிய மணி பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அந்த மாதிரி மணியை தென்கிழக்கு மூலையில் மாட்டுவதன் மூலமாகவும் செல்வ வளத்தை ஈர்க்க முடியும் என்பது சீனர்களுடைய நம்பிக்கை. இதே போன்று வட்ட வடிவமான இலைகள் இருக்கக்கூடிய தாவரங்களை வளர்ப்பதன் மூலமாகவும் செல்வ வளத்தை ஈர்க்கலாம் என்று சீனர்கள் மிகப்பெரிய அளவில் நம்புகிறார்கள். நாமும் அதே போன்று செடியாய் இருக்கக்கூடிய கற்பூர வெள்ளி செடியை நாம் பயன்படுத்துவதன் மூலமாக ஆரோக்கியத்திற்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். வட்ட வடிவமான கனமான இலையாக இருப்பதால் அது பணத்தை ஈர்ப்பதற்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் என்பதால் இவற்றை வளர்ப்பதன் மூலமாக நமக்கு எந்த விதமான ஒரு பெரிய செலவெல்லாம் கிடையவே கிடையாது. வச்சு பாருங்க, ஒரு 48 நாளில் மாற்றம் ஏற்பட்டால் அதை தொடர்ந்து செய்யுங்கள். இல்லைன்னா வேறு ஏதாவது மாற்றங்களை நாம் உருவாக்கி கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு நாளை வேறொரு நுட்பத்துடன் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.